ஹலோ கைஸ், அதாவது இன்றைக்கி சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா seeman வர்சஸ் vijayalakshmi. இப்போ seeman vijayalakshmi இடையில, அதாவது கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு முன்னாடியே என்னைய கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாற்றிட்டு இப்போ வேறொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு புள்ளக்குட்டியோட சந்தோஷமாக இருக்காரு அப்படின்னு சொல்லி என்னைய பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டாரு, 7 முறை வந்து என்னை கற்பழிச்சிருக்காருன்னு சொல்லி நம்ம vijayalakshmi வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனில் புகார் அப்படிங்கிறது ஒரு பக்கம் தெரிவித்தாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இதனால் நம்ம vijayalakshmi வந்து அவங்களுக்கு நியாயம் வேணும் அப்படின்னு சொல்லி இப்போ seeman மேலே பாலியல் புகார் வழக்கு அப்படிங்கிறது ஒன்று பதிவாயிருக்கு. ஸோ இதில் இப்போ ரீசெண்டாக பேசின ஒரு விஷயம் தான் மிகப்பெரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்குது நம்ம seeman மேலே. ஸோ என்னதான் நம்ம பாலியல் வழக்கு அப்படிங்கிறது நம்ம seeman மேலே வந்து பாஞ்சிருந்தாலும் அதில் இப்போ ரீசெண்டாக வந்து 2 டேஸுக்கு முன்னாடி நம்ம seeman வந்து ப்ரெஸ் மீட்டில் பேசின ஒரு விஷயம் தான் மிகப்பெரிய அளவில் சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் seeman ஒரு பக்கம் கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. என்ன பாலியல் வழக்கு பாலியல் வழக்குன்னு சொல்கிறீங்களே, என்ன விசாரிக்காமல் என் மேலே என்னமோ வயசுக்கு வந்த பொண்ணை வந்து நான் குடிசைக்குள்ளே இருந்து தூக்கிட்டு போய் சோளக்காட்டுக்குள்ளே வச்சு கதற கதற கற்பழிச்ச மாதிரி பேசுகிறீங்க. ஸோ நான் வந்து கட்சியில் இருக்கிறதுனால தானே ஆப்பரன் பார்ட்டி, அதாவது டிஎம்கே வந்து போலீஸை வச்சு குறி வச்சு என்னை தாக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத seemanோட ஒய்ஃபு kayalvizhiயும் பேசிக்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். ஸோ இதே தான் நான் டேரக்டராக வீட்டில் இருந்தேன்னா எனக்கிட்ட கையில் காசு இல்லை, எனக்கு படம் ஓடலை, நான் படம் எடுக்க என்னால் முடியல அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இருந்தேன்னா இதை வந்து கையில் எடுப்பாங்களா? இந்த மாதிரியான சென்சிட்டிவான கேஸை. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தா, அதாவது நான் டேரக்டராக இருந்து இந்த மாதிரி நான் பண்ணியிருந்தா இந்த மாதிரியான கேள்வியெல்லாம் ப்ரெஸ் மீட்டில் கேப்பியா அப்படின்னு சொல்லி seeman ஒரு பக்கம் வந்துட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு திரும்ப திரும்ப அதே வேடை. அதுக்கப்புறம் வந்து திரும்பவும் ஒரு வேடை சொன்ன ஒரு விஷயம் தான் மிகப்பெரிய அளவில் கொந்தளிப்பு அப்படிங்கிறது ஒரு பக்கம் கொடுத்துருக்காரு. அதாவது என்னமோ நான் காலேஜ் முன்னே வந்துட்டு தூக்கிட்டு போய் ரேப் பண்ண மாதிரி இப்படி வந்து என்னை அலட்சியப்படுத்துறீங்க அப்படிங்கிறது திரும்பவும் ப்ரெஸ் மீட்டில் வந்து கொடுத்துருந்தாரு இப்போ ஒன் டேக்கு முன்னாடி. ஸோ அப்படி பார்க்கும்போது அரசியலில் நான் முன்ன வைக்கிற கேள்விக்கு வந்து பதில் சொல்ல துப்பு இல்லை, அந்த ரீசனுக்காக தான் என்ன வந்து இப்போ டிஎம்கே பார்ட்டி என்னை தாக்குறாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஓப்பன் டாக்காக பேசின ஒரு விஷயம் தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதே மாதிரி தான் வருஷம் வருஷம் ஒவ்வொரு பொம்பளை கூட்டிகிட்டு வந்து என் வாழ்க்கையை கெடுக்கணும், என் கட்சியை வந்து கேவலப்படுத்தணும் அப்படிங்கிறத சொல்லி எவ்வளவோ மக்கள் பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் பேசுறதுக்கு வந்து ஒரு துப்பு இல்லை, அதை மட்டும் டார்கெட் பண்ணி என்னைய தாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இன்றைக்கி பெரிய அளவில் பேசப்பட்டு இருக்குது இன்றைக்கி தமிழ்நாட்டில். ஸோ இதில் ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு ஹீரோயின் வந்து வருஷம் வருஷம் பிரச்சனை கிளப்பும்போது நீங்கள்லாம் என்னைய பார்த்து ரசிச்சிங்க, ஆனால் இப்போ அவங்க என் மேலே வந்து பாலியல் புகார் அப்படிங்கிறத கொடுக்கும்போது இன்றைக்கி வந்து கேள்வி கேட்குறீங்க. ஸோ இதில் ஒரு ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான விஷயம்லாம் நடக்கும்போது ஒவ்வொரு வருஷமும் கேள்வி கேட்கல. ஸோ கல்யாணம் பண்ணிட்டேன், எனக்கு வந்து பிள்ளைங்க இருக்குது, ஒரு டாட்டர் ஒரு சன் இருக்காங்க. ஸோ இந்த கேஸை 15 வருஷத்துக்கு முன்னாடி எடுக்காமல் இப்போ கையில் எடுக்கிறதுக்கு உண்டான ரீசன் என்னங்கிறது தெரியலை. ஸோ இப்போ வந்து என்னைய கெடுத்துட்டாருன்னு சொல்லி புகார் கொடுத்துருக்காங்க நம்ம vijayalakshmi வந்து seeman மேலே. ஸோ விரும்பி தானே வந்து உறவு வச்சுக்கிட்ட, இப்போ சொல்லி என்னை கேவலப்படுத்துகிற அப்படின்னு சொல்லி seeman ஒரு பக்கம் கேள்வி எழுப்ப, என்னோடய ஃபேமிலியில் ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணும் பையனும் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு விவரம் தெரியும். ஸோ அவங்கள சுற்றி இருக்க அவங்களுடைய ஃப்ரெண்டு சர்க்கிளில் வந்துட்டு என்னை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறதும். ஸோ seeman ஒய்ஃப் kayalvizhi என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ காவல்துறை வந்துட்டு டிஎம்கே சொல்லி தான் என்னுடைய ஃபேமிலியை வந்து வச்சு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ஸ்பீச் கொடுத்துருக்காங்க, அதாவது ப்ரெஸ் மீட்டில். ஸோ இது எங்கே போய் நிற்கும் அப்படிங்கிறது தெரியல. ஸோ vijayalakshmi seeman மேலே கொடுத்துருக்க பாலியல் வழக்குனால seeman வந்து அரெஸ்ட் ஆவாரா, இல்லை vijayalakshmi வந்து இது மூலிமா அவங்களுக்கு 15 வருஷம் கழித்து நீதி கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் மனசில் எழும்பியிருக்கு.